Hi friends, welcome Sri vlog channel. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி தான். இங்க பாருங்க, இதுல பிஞ்சும் விட்டுருக்கு, காயும் பாருங்க நல்லா காய்ச்சிருக்கு. ஸோ இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டார்டிங்கில் வச்சப்ப நல்லா வந்துச்சு. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூ நிறைய பூத்துச்சுங்க. பூத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா பூவும் வந்து உதிர்ந்துட்டே இருந்தது. ஏன்னே எங்களுக்கே தெரியல. சரி நாங்களும் பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணல. அந்த புளிச்ச மோர் இருக்கு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் இது பண்ணி விட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளை, ஒரு வேளை தண்ணியை வந்து ரெண்டு வேளை தண்ணியாக இதுக்கு கொடுத்தோம். பாருங்க இப்போ காய் எவ்வளோ சூப்பராக காய்ச்சிருக்கு. ஏற்கனவே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 காய் வந்து அறுவடை பண்ணிட்டோம். இதோ பாருங்க, இந்த பிஞ்சு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இந்த பிஞ்சு பாருங்க எவ்வளோ சூப்பரா வருது பாருங்க. இயற்கையோடைய இதுவே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. அந்த பூ பார்த்தீங்கன்னா அந்த பூல இருந்து அப்படியே காஞ்சி போய் அப்படியே அந்த பிஞ்சு வரப்ப பாத்தீங்கன்னா நமக்கே ஒரு ஹாப்பி தான். ஏன்னா நம்ம வைக்கிற செடியிலேருந்து ஒரு காய் வரப்ப பாத்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். அதுவும் மற்றவங்க கிட்ட எல்லாம் நம்ம சொல்றப்ப பாத்தீங்கன்னா இன்னும் நமக்கு ஒரு ஹாப்பி தான். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன நீங்க ட்ரபிள வச்சாலே போதும். பாருங்க, நாங்க சின்ன அந்த காய்கறி தக்காளி பெட்டி வரும் பாத்தீங்களா, அதில் தான் வச்சிருக்கோம். எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு பாருங்க. இதுக்கு பாருங்க, இதுக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு த்ரோ பேக்ஸ்ல தான் வச்சிருக்கோம். இதுலயும் பாருங்க பூலாம் வந்திருக்கு. ஸோ இது நீங்க ஒரு சின்ன தொட்டியில வச்சாலே போதும், கொஞ்சம் இடம் இருந்தாலே போதும், அதுல வச்சாலே போதும், நமக்கு தேவையான காய்கறிகள்ல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா பர்பிளும் கிரீன் ஷேடோவும். ஸோ இது வந்து ரேராக தான் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு கத்திரிக்காயில சேர்ந்த ஒரு வகை தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கோம்னா ஒரு 3 செடி இருந்தாலே போதும். உங்களுக்கு ஒரு 1 இயர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த காய் காய்ச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் டைம்ல பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய தண்ணி கொடுத்துட்டே இருங்க. அதாவது நீங்கள் அரிசி கழுவுன தண்ணி, அதுக்கப்புறம் புளிச்ச மோர், இந்த நார்மல் வாட்டரு. அதே மாதிரி இந்த வாழைப்பழ தோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்து. அது நிறைய பேருக்கு இப்போ தெரியுது. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா வாழைப்பழ தோலே நல்லா காய வச்சு பண்ணுங்கன்னு. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வாழைப்பழம் மிஞ்சுதுன்னா அதை வந்து டம்ப் பண்ணி இந்த மாதிரி செடிக்கு போட்டுருவோம். அது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து. ஏன்னா அதில் வந்து பொட்டாசியம் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா செடிக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதுவாக இருக்கும். வாரத்துல 2 நாள் வந்து புளிச்ச மோர் கண்டிப்பா தெரியுங்க. ஸோ ரொம்ப சூப்பரா செடி வளரும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு பாக்குறதுக்கே பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு செடிங்க. நமக்கு மாடியில வந்தாலே ஒரு சூப்பரா இருக்கும். நம்ம மைண்ட் வந்து ரொம்ப டிப்ரெஷனா இருந்தா கூட இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து உட்காந்தோம்னா சூப்பரா இருக்கும்.
கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா பர்பிளும் க்ரீன் ஷேடோவும். ஸோ இது வந்து ரேராக தான் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு கத்திரிக்காயில சேர்ந்த ஒரு வகை தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கோம்னா ஒரு 3 செடி இருந்தாலே போதும். உங்களுக்கு ஒரு 1 இயர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த காய் காய்ச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் டைம்ல பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய தண்ணி கொடுத்துட்டே இருங்க. அதாவது நீங்கள் அரிசி கழுவுன தண்ணி, அதுக்கப்புறம் புளிச்ச மோர், இந்த நார்மல் வாட்டர், அதே மாதிரி இந்த வாழைப்பழ தோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்து. அது நிறைய பேருக்கு இப்போ தெரியுது. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா வாழைப்பழ தோலே நல்லா காய வச்சு பண்ணுங்கன்னு. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வாழைப்பழம் மிஞ்சுதுன்னா அதை வந்து டம்ப் பண்ணி இந்த மாதிரி செடிக்கு போட்டுருவோம். அது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து. ஏன்னா அதில் வந்து பொட்டாசியம் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா செடிக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதுவாக இருக்கும். வாரத்தில் 2 நாள் வந்து புளிச்ச மோர் கண்டிப்பாக தெரியுங்க. ஸோ ரொம்ப சூப்பராக செடி வளரும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பார்க்கறதுக்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ செடிங்க. நமக்கு மாடியில் வந்தாலே ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம மைண்ட் வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து உட்காந்தோம்னா சூப்பராக இருக்கும்.